திருமணத்தில் கோடான கோடி விஷயங்களை செலவழிக்கிறார்கள். எது வீண் விரயம் கிடையாதுண்டா, ஒத்த ஊருக்கே சாப்பாடு போட நினைக்கிறது வீண் விரயம் கிடையாது, பணம் இருந்தால். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருமணத்தில் முன்னூறுக்கு சரியாக சுஹா தலாசுமியா முன்னூறு பேர் கலந்து கொண்டார்கள் என்று சொல்லி ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹாவுடைய திருமணத்தை பற்றி சஹீஹ் முஸ்லிம்ல வருகிறது. ஒரு சகனுக்கு பத்து பேர் அன்றைக்கு உட்காருவாங்க. அப்ப மொத்தம் முப்பது சகன் கூட்டாக இருந்தால் அப்படி உட்கார்ந்தார்கள் அப்படின்னு ஹதீஸ்ல வருகிறது. ஒருவர் தன் வசதிக்கேற்ப திருமணம் விருந்து கொடுப்பது தவறு கிடையாது. ஆனால் எது தவறு அப்படி என்று சொன்னால், அந்த திருமண விருந்தை அவன் கொடுப்பதை போல கொடுத்தா நம்மளோட STATUS என்ன ஆகிறது, எந்த லெவல்ல கொடுக்கணும், நம்ம வைக்கக்கூடிய தட்டுக்கு எவ்வளவு பெருமதி இருக்கணும், நம்ம கொடுக்கிற இடத்துக்கு எவ்வளவு பெருமதி இருக்கணும், நம்ம போடுற பந்தலுக்கு எவ்வளவு பெருமதி இருக்கணும், நம்ம போடுற வாகனத்துக்கு என்ன பெருமதி இருக்கணும், அதை பார்க்கறது எப்படி, யார் யாரை கூப்பிடுறது, ஃபர்ஸ்டா யாரை அரேஞ்ச் பண்றது, வந்தா யாரை வரவேற்கிறது, யாரை நம்ம கண்டுகொள்ள கூடாது, எந்த இடத்தில் எப்படி இருப்பாட்டுவது என்ற இந்த சிந்தனைகள் இருக்குது. ஒவ்வொரு சிந்தனையிலும் சைத்தானிய சிந்தனை என்ன செய்கிறது, ஓடுகிறது. இந்த வீண்வெறிய சிந்தனையை பொறுத்த வரைக்கும் அல்லாஹு தாலாவுக்கு பிடிக்காத ஒரு மனிதனுடைய நிஅமத், மனிதனுடைய உடலில் விளங்குவது, மனிதனுடைய ஆடையில் விளங்குவதை அல்லாஹு தாலா விரும்புகிறான். ஆனால் இறைவனுக்கு பிடிக்காத ஒரு விஷயம் மனிதனை பொறுத்த வரைக்கும், அதாவது இந்த மனோநிலைக்கு ஆளாகுவது, முழுமையாக இந்த மனோநிலைக்கு ஆளாகுவது, வீண் விரயம் என்ற மனோநிலைக்கு ஆளாகுவது இறைவனுக்கு மிகவும் பிடிக்காத விஷயம். பரக்கத்தை இறைவன் என்ன செய்து விடுவான், முழுமையாக இல்லாதொழித்து விடுவான் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. முழுமையாக கட் பண்ணி விடுவான் என்பதை மறந்துவிடக்கூடாது. அன்புள்ள சகோதரர்களே, இந்த இஹ்வானு ஷயாத்தீன், சைத்தானது சகோதரர்களாக மாறுவார்கள் என்ற வார்த்தையை உண்மையிலே ஒரு ஈமானுள்ள மனிதன் சிந்தித்தான் என்று சொன்னால் அவனால் அதில் என்ன செய்ய முடியாது, இந்த மாதிரியான வீண் விரயங்களை செய்ய முடியாது. அவனால் அந்த வீண் விரயங்களை செய்ய இவைகள் அதாவது சில சில திருமணங்கள் பார்க்கலாம், ஒரு காலம் இருந்தது, இன்றைக்கும் இருக்கலாம். நடிகர் நடிகைகள், பாடகர்கள், இஸ்லாமிய திருமணமாக இருந்தா இஸ்லாமிய பாடகர்களை கூப்பிடுறது, மத்த ஒரு வேறமான திருமணமாக இருந்தா வேற பாடகர்களை கூப்பிடுவது. இப்படியான ஒரு மனோநிலை எல்லாம் நல்லவர்கள் வர வேண்டும், சாலிஹான மக்கள் வர வேண்டும், அவர்களது பிரார்த்தனைகள் அதிலே இருக்க வேண்டும். இந்த குடும்பத்துடைய ஒரு தௌஃபீக், எதிர்காலம் போகிற நேரத்தில் அந்த குடும்பத்துக்கு ஒரு நல்ல ஒரு மனிதனுடைய பிரார்த்தனை இருக்குது, பாரக்கல்லாஹு லக், அல்லாஹ் உங்களுக்கு பரக்கச் செய்வானாக என்ற அந்த பிரார்த்தனை, அந்த பிரார்த்தனைக்கு பெரிய அல்லாஹ்விடத்தில் ஒரு என்ன அதாவது கபூல் உண்டு. அந்த நல்ல மனிதர்களுடைய பிரார்த்தனைகள் சேரக்கூடிய திருமணமாக மாற்றாமல் கெட்டவர்களுடைய சைத்தானுடைய கலப்புகளாக இந்த அதாவது திருமணங்களை மாற்றுவதற்கிறதே மிகப்பெரிய பாவம் என்பதை நாம் என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அன்புள்ள சகோதரர்களே, சைத்தானிய சிந்தனை மனிதனை எங்கே கொண்டு போய் சேர்க்கிறது, பொருளாதார சிந்தனை. இந்த திருமண விஷயத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், செல்வத்தை காட்டுவதை விட அங்கே அதிகமாக இருக்கக்கூடிய உணர்வு செல்வத்தை காட்டுவதல்ல, தான் யார் என்று காட்டுவது, தனது நிலை என்ன என்று காட்டுவது. ஊர்ல கேள்விப்படும், இந்த அதாவது பணக்காரர், இந்த வசதி படைத்தவர் செஞ்ச திருமணத்துக்கு ஒரு கோடி போச்சான் அப்படின்னு யாரா சொல்லிடுவாங்க. அதை கேட்டுட்டு இருக்கிற அடுத்தவனுக்குள்ள பெரிய நோய் என்ன தெரியும், நான் ரெண்டு கோடியில செய்யணும். இது ஒரு சுபஹானல்லாஹ், நினைச்சு பாருங்க, இதனால என்ன நடக்க போகுது?
பொருளாதாரம் தான் போக போதும், அவன் வேற எதுவும் நடக்க போறது இல்லை. சாப்பிட்டு முடிச்சுட்டு வெளியே போனா மறந்துடும். அல்லாஹ் தாலா அறுபது வருஷம் எழுபது வருஷத்துக்கு மேல மனுஷனுக்கு எல்லாம் கொடுத்துட்டு இருக்கிறான். அல்லாவையே மறக்கிறான். மனுஷனை மறக்காம இருப்பான்ல? மனுஷனை மறக்கத்தான் செய்வான். ஆனா அது பணக்காரனுக்குள்ள ஒரு நோயா அல்லாஹ் கொடுத்துடுறான். மார்க்கம் இல்லாது விட்டால், மார்க்க சிந்தனை அகழுகிற நேரத்தில் மிகப்பெரிய ஒரு நோய். நல்ல முறையில் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் பெரிய பெரிய நிஅமத்துக்களை அருள் செய்கிற நேரத்தில் எங்களுக்கு இருக்க வேண்டிய மிகப்பெரிய பலமான ஆயுதமே இஸ்லாம் தான். அதான் எங்களோட உள்ளத்தை பாதுகாக்கும். இல்லைன்னா நம்ம கண்ணா பின்னாடி காணாம போயிருவோம். எங்களுக்கு வந்து சிந்தனைகள் தலைகீழா போய் அதாவது அப்படியே போயிருவோம். அதனாலதான் அல்லாஹு தாலா சொல்லுகிறான், இன்னல் இன்சான ஹுலிக ஹலூஆ. மனிதன் எப்பொழுதும் ஒரு விதமான அதை திடுக்கமான மனோநிலையில், அதாவது இதா மஸ்ஸஹுல் அதாவது தவன் அதாவது இதா மஸ்ஸஹுல் ஹைரு மனுஆ, அவனுக்கு நன்மைகள் வந்து சேர்ந்துட்டால் தடுக்கக்கூடியவனாக இருக்கிறான். அப்படி இருக்கக்கூடியவன் கோடான கோடியே செலவழிக்கிறான். மனிதனுடைய மனோநிலையில் அது இருக்கிறது. அந்தஸ்து, தனக்கு தம் சமுதாயத்திலே கிடைக்கக்கூடிய STATUS. ரசூலுல்லாஹ் சொல்றாங்களே, நேர்ச்சை எந்த ஒரு மாற்றத்தையும் கொண்டு வராது. ரசூலுல்லாஹ் ஹதீஸ், லா யஅதி பிஜதீத், புதிதாக எதுவும் கொண்டு வராது. ஆனால் கண் வசதியுள்ள கஞ்சன் இருப்பானே, அவனது பணத்தை வெளியாக்கிரும். அவனது பணத்தை வெளியாக்கிவிடும். என் பிள்ளைக்கு நோய் வந்துட்டு நான் முப்பது மாடு கொடுப்பேன்றுவான். முப்பது மாடு அறுத்து கொடுக்க போறேன்றுவான். அவன் வந்து ஒரு ஆட்டை கூட அறுத்து கொடுக்காதவனா இருப்பான். ஆனால் இந்த இந்த அவனுடைய நோயின் பயத்தின் காரணமாக முப்பது மாடு நான் கொடுக்க போறேன்னு சொல்லி முப்பது மாடை கொடுத்துருவான். கடைசியில் அவனுக்கு செய்ய முடிஞ்ச நேர்ச்சி என்ற வணக்கத்தை செய்தாலும் அவனுடைய பொருளாதாரத்தை அதை என்ன செய்துவிடும், வெளியாக்கிவிடும். இதே மாதிரிதான் சைத்தான் ஒரு நோயை கொடுக்கிறான். இந்த நோய், இந்த அந்தஸ்து என்ற நோய். இந்த அந்தஸ்து என்ற நோயால சிலர் என்ன செய்கிறான்னு சொன்னால், அவன் வறுமையாக ஜீரோ போகும் வரைக்கும் ஆக்கிடுறான். அல்லாஹு தாலா ஒரு மனிதனுக்கு ஒரு அருளை கொடுத்தால் அந்த அருளை அவன் சரியாக பயன்படுத்தாது விட்டால் அந்த அருளாலேயே அவனை அல்லாஹ் அழிப்பான். அதுதான் அல்லாஹ்வுடைய ஒரு திட்டம். அல்லாஹ் தனக்கு அறிவை கொடுக்கிறான். அந்த அறிவை அவன் சரியாக பயன்படுத்தாது விட்டால் அந்த அறிவை அப்படியே திருப்புவான் அல்லாஹு தாலா. அந்த அறிவால் அவனை அவன் அழித்துக் கொள்வான். அவனே அழிகிறது மத்தவன் எல்லாருக்கும் விளங்கும், அவனுக்கு விளங்காது. அந்த அறிவால் அவன் அழிந்து போவது அவனுக்கு தவிர மற்ற எல்லாருக்கும் விளங்கும். இதை விட ஒரு சோதனை உண்டா? கொடுத்த அறிவை சிறந்த முறையில் அவன் பயன்படுத்தாது விட்டால் அந்த அறிவை திருப்பி எல்லாம் யூஸ் பண்ணும் அவனுக்கு எதிராக. அவனே யூஸ் பண்ணி அவனே அழிச்சு கொள்வான். பொருளாதாரத்தை அல்லாஹ் தாலா ஒருத்தனுக்கு கொடுக்கிறான். பொருளாதாரத்தை அவன் சரியாக பயன்படுத்தாது விட்டால் எந்த மனோநிலையை வைத்தவன் பொருளாதாரத்தை தேடினானோ அந்த பொருளாதாரத்தை வச்சு அல்லாஹ் தாலா அழிப்பான். சில பணக்காரர்களை, வசதி படைத்தவர்களை நாம் சமுதாயத்திலே பார்க்கிறோம். இந்த மார்க்கம் இல்லாதனால இவர்களெல்லாம் ரோட்டுக்கு வர வேண்டியவர்களா எப்படி வந்தாங்கன்றே நமக்கு ஆச்சரியமாகிக்குது. இப்படி கோடீஸ்வரனா இருந்தவன் ஒரு ஐம்பது லட்சத்தை நிலமா வாங்கி போட்டிருந்தா கூட எதிர்காலத்துல சாப்பிட்றதுக்கு அது ஹெல்ப் ஆயிருந்திருக்கும். ரோட்டுக்கு வந்துட்டான், ஒன்றுமே இல்லையா, ஒரு சொத்தும் இல்லையா, எல்லாம் போச்சான்றான். எப்படி போச்சு? அல்லாஹு தாலா அந்த செல்வத்தை எப்படி திருப்பி யூஸ் பண்ணா பாத்தீங்களா? இந்த அந்தஸ்து மனோநிலை இருக்குதானே, இறங்க விடாது.
பக்கத்து கூட்டுக்காரன் டிவி வாங்கினா என் வீட்டுல என்டன்னாவது இருக்கணும்னு நினைப்பான் டிவி இல்லாட்டி. ஏன்? அந்த போட்டி, அந்த போட்டியின் காரணமான மனநிலை என்ன செஞ்சிருமெண்டா இவனை வட்டியில கொண்டு போய் விட்டுரும். ஸ்டேட்டஸை சமூகத்துல பாதுகாக்கிறதுக்கு உள்ளால சொத்துக்கள் அங்க வச்சு இங்க வச்சு இங்க வச்சு வட்டி எடுக்க விடுவான். எல்லாம் என்ன செஞ்சிடும் கடைசியில ஜீரோவாகி போகும் வரைக்கும் தெரியாது. நல்ல பொருளாதாரம் வளர்த்திருப்பான், அல்லாஹ் சரியான பாதையில கொண்டு போயிட்டு இருப்பான். திடீரென இவனை அழிக்கணும் நல்லா நினைச்சாண்டா பெரிய பிசினஸ்க்கெல்லாம் இறக்கி விட்டுருவான். டோட்டல் சொத்தை இன்வெஸ்ட் பண்ற மாதிரி பிசினஸ்ல இறக்கி விட்டுருவான். ஜீரோவா ரிட்டர்ன் வரும், அது ஜீரோவா ரிட்டர்ன் வரும், வெளியே பேச முடியாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு மனிதனை சனஸ்ததிரிஜுஹும் மின் ஹைது லா யஅலமூன், அவர்கள் அறியாத வண்ணம் நாம் அவர்களை படிப்படியாக பிடிப்போம் என்று அல்லாஹு தாலா சொல்றான். இன்ன கைதி மதீன், எனது சதி பலமானது. அஃப அமினு மக்கரல்லாஹ், அல்லாஹ்வுடைய சதியை இவர்கள் பயமற்று வாழ்கிறார்களா என்று கேட்கிறான். அன்புள்ள சகோதரர்களே, செல்வம் மிகப்பெரிய அருள், அந்தஸ்து மிகப்பெரிய நியாமத், குடும்ப உறவுகளை சேர்வது. நாம் வளர்ந்து முன்னேறி உச்சகட்டத்தை அடைகிறோமா, அதன் மூலம் என் குடும்பம் சந்தோஷப்பட வேண்டும், என் உறவுகள் என் வளர்ச்சியில் மிச்ச மகிழ்ச்சி அடைய வேண்டும். அவன் வளர்ந்தா நமக்கு பிரயோசனம், அவன் வளரட்டும் என்று மகிழ்ச்சி அடைய வேண்டும். அவன் வளர்வதன் மூலம் ஊர் சந்தோஷப்பட வேண்டும். அவர் வளர்ந்தா ஊர் என்ன செய்யும், வாழும், அவர் வளரட்டும். இப்படிப்பட்ட ஒரு நியமத்துள்ளவனாக நாங்கள் மாற வேண்டுமே தவிர அல்லாஹ்வுக்கு எதிராக, அல்லாஹ்வுடைய சட்டங்களுக்கு எதிராக, அல்லாஹ்வுடைய வரைமுறைகளுக்கு எதிராக நமது பொருளாதாரங்களை யூஸ் பண்ணி வீண் விரயமாக்குகின்ற மக்களாக அல்லாஹு தாலா ஒரு பொழுதும் எங்களை ஆக்கக்கூடாது.